நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் நிரந்தர ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள குறிஞ்சிக்கோட்டையில் உள்ள அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் நிரந்தர ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு தற்பொழுது செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். கீழ்காணும் ஆசிரியர் பணியிடங்களுக்கு அரசு ஊதிய விகிதத்தில் பணிபுரிய தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணியிடத்தின் பெயர் பட்டதாரி ஆசிரியர், பாடம் சமூக அறிவியல், பணி எண்ணிக்கை ஒன்று, பணியிடத்தின் தன்மை நிரந்தரம், இன சுழற்சி மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு அதாவது எம்பிசி இனத்தினர், கல்வித்தகுதி பிஏ வரலாறு, பிஎட் மற்றும் டெட் தேர்ச்சி. ஊதிய விகிதம் ரூபாய் முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு டு ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி இரநூறு. இரண்டு, பணியிடத்தின் பெயர் பட்டதாரி ஆசிரியர் சமூக அறிவியல், பணி எண்ணிக்கை ஒன்று, பணியிடத்தின் தன்மை நிரந்தரம், இன சுழற்சி பட்டியல் இனத்தவர் அதாவது எஸ்சி, கல்வித்தகுதி பிஏ வரலாறு, பிஎட் மற்றும் டெட் தேர்ச்சி. சம்பள விகிதம் அதே விகிதம் அதாவது முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு டு ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி இரநூறு. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி தேதி ஏழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. செயலர் ஆர்விஜி அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, குறிஞ்சிக்கோட்டை, உடுமலை வட்டம், திருப்பூர். பின்கோட் ஆறு நான்கு இரண்டு ஒன்று ஒன்று இரண்டு. அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள குறிஞ்சிக்கோட்டையில் உள்ள ஆர்விஜி அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான நிரந்தர வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இதை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இரண்டு பணியிடங்கள் கொடுத்திருக்கிறார்கள், அதுவும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடம். ஸோ இந்த இரண்டு பணியிடத்தை பொறுத்தவரை ஒரு பணியிடம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அதாவது எம்பிசி வகுப்பினருக்கும், அதே போன்று மற்றொரு பணியிடம் எஸ்சி வகுப்பினருக்கும் அதாவது பட்டியலினத்தவர் வகுப்பினருக்கும் இந்த பணியிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான கல்வித் தகுதி பிஏ வரலாறு, பிஎட் மற்றும் டெட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை ஏழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் கிடைக்குமாறு கூறியிருக்கிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.